தான் ராமாயணத்தில் ராமன் என்ன செய்கின்றான்? அந்த பாறை மேல் இருக்கும் அந்த கல்லை இந்த வாலியை அவனுக்கு தெரியாது, அந்த உணர்வினை மூடி விடுகின்றான். அப்ப அந்த விஷ வாலி வெளியே வராதபடி அங்கு அடங்குகின்றான். இப்ப நாமும் வேதனை என்ற வேதனைப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்தால், நாம் இப்ப கணவன் வெளியில போயிருக்காருன்னு வச்சுங்க, இங்க கடன்காரர் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுங்க, கேட்ட உடனே நம்ம மனசு என்ன ஆகும்? அவர் என்ன பாடு போடுறாரு, இந்த மாதிரி கொடுக்க முடியலையே, அந்த மனசுல கேட்டா என்ன பண்ணாரு, இங்க என்ன போடும்? இந்த உணர்வு நமக்குள் தாக்கப்பட்டு அந்த உணர்ச்சியின் நினைவுகள் கனவின் மேல் செல்லப்படும் போது அந்த கனவின் நிலைகள் வரவாய்க்கோ அல்லது தொழில் நிமித்தமோ வர வைத்து சென்றால் அந்த உணர்வுகள் அங்கே தாக்கப்பட்டு உடனே அவன் உணர்ச்சி வசப்பட்டு அங்கே சண்டைக்கு போச்சு. அது சிந்திக்கும் தன்மை அங்கே இழக்கப்படுகின்றது. இப்போ எதிர்பாராத விபத்துகளை உருவாக்குகின்றது. இதை போன்ற நிலைகளை உருவாக்காத தடுக்க வேண்டும் என்றால் இதை போல இந்த துருவ அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் பெற்று பழகிவிட்டால் அடுத்த நிமிடம் தீமை என்ற உணர்வு வரும்போது உள்ளே போகாது ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேர்வழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை உள் செலுத்தும் போது அந்த தீமையான அணுக்களில் இங்கே மாற்றுகின்றது. ஏனென்றால் நண்பனை தீமை செய்யும் நண்பனை நாம் உற்று பார்க்கும்போது நினைக்கும் போது அங்கே புற ஓடுகின்றது. நன்மை செய்தான் என்று விக்கல அங்கே வருகின்றது. தீமை செய்தான் என்று உணர்வை பார்க்கும்போது அந்த உணர்வு ஊழ்வினை என்ற வித்தாக இங்கே பதிவாய்க்கின்ற நம் உடல்ல. ஆக இந்த தீங்கின்ற நிலைகள் அது வீரியம் பெறாதபடி அதை அதை வந்து ஒருத்தர் தீங்கு செய்கின்றனர், தீமையான உணர்வுகளை நாம் பார்க்கின்றோம், வேதனை என்ற உணர்வை நாம் பார்க்கின்றோம் என்ற இந்த உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் அடுத்து ஈஸ்வரா என்ற உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணி இங்கே உள்போகாது தடுத்து நிறுத்தி கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு அணுக்களிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை பரப்பினால் இங்கே அடைத்து விடுகின்றது. அது தனக்கு வேண்டிய தீமையான உணர்வை நுகர முடியாது, தடைப்படுத்துகின்றது. இங்கே தடைப்படுத்தி விட்டால் இதை உணர்வுகள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் இங்கே பெற வேண்டும் என்று எண்ணினால் இங்கே நமக்குள் அந்த வேதனையின் உணர்வை சிறுக சிறுக தள்ளி விடுகின்றது. ஆகவே நம் ஈர்ப்பு வட்டத்தை கடந்து வெளியே சென்ற பின் சூரியன் கவர்ந்து கொள்கின்றது, நமது ஆன்மாவோ தெளிவாகின்றது, நமக்குள் தீமை என்ற உணர்வை தடுக்கப்படுகின்றது. ஆக இதை போல நாம் அடுத்து நமக்கு வரவில்லை என்றாலும் கடன் வரவில்லை என்றால் அவர்களுக்கு வருமானம் வர வேண்டும், நம்மளுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். கணவன் பார்வையில் அவருடைய பார்வையில் அவர் யாருடன் வியாபாரம் தொழில் செய்கின்றாரோ அவர்களுக்கு நல்ல நிலைகள் ஏற்பட வேண்டும். அவர் உற்பத்தியாக செல்லு சென்று கொண்டு கொடுக்கும் இந்த பொருள்கள் பயன்படுத்துவோர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று இந்த தன் மனைவியை அத்தகைய நிலைகள் எண்ணினால் இந்த உணர்வுகள் அங்கே சென்ற பின் வியாபாரம் பெருகும், அங்கே காசும் வரும், நமக்கு இல்லை என்று சொல்லாதபடி நிலை வரும். இது உங்கள் அனுபவத்தில் பார்த்துக் கொள்ளலாம். ஆகவே நாம் வரவில்லை என்றோ அல்லது மற்ற நிலைகள் எண்ணும் போது நம் உடலிலே அந்த விஷ அணுக்கள் வரவில்லை என்று சோர்வடைய போகும்போது அந்த அணுக்கள் வீரியமாகி அந்த உணர்வை நுகர்ந்த நுகர நேர்ந்தால் மனம் சோர்வடைகின்றது. நம் பொருளை எப்பொருளை பார்த்தாலும் இந்த உணர்வுகள் அதை பதிய செய்ய வேண்டும். அந்த உணர்வு அதிலும் காந்தப்பலன் உண்டு. இந்த பொருளை எடுத்து சென்றாலும் அவர்கள் நுகர்ந்து அறியப்படும் போது பார்வையில் நிகழும்போது இந்த வேதனை உணர்வு பற்றால் இந்த ஆடையை வேண்டாம் என்று தான் சொல்வார், இந்த பொருளை வேண்டாம் என்று தான் சொல்வார். உதாரணமாக நீங்கள் வீட்டை விட்டு ஒரு பொருளை வாங்க செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளும், சில துணிமணி எடுக்க செல்கிறீர்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு வேணா பரிசை வேணா பாருங்க, நீங்கள் துணி எடுக்க போறீங்கன்னு வச்சுங்க, சின்ன குழந்தைய விட்டு சும்மா வம்பு இழுக்க சொல்லுங்க. போக போகும்போது உங்கள் உணர்வு மாறும், வெறுப்பான நிலைகள் வரும். இந்த வெறுப்போடு நீங்கள் போய் ஜவுளி கடையில் போய் எடுத்த துணி என்ன ஆகும்? அந்த வெறுப்பான உணர்வு ஒன்று தான் பார்ப்பீங்க. அப்போ நல்ல துணிகள் எடுத்து பார்த்தா வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்குவீங்க. அப்போ அந்த வெறுப்பான உணர்வுக்கு தக்கவாறு தான் நீங்கள் எடுத்துக்கொண்ட உருவ சேலையை எடுப்பீங்க, கலரை எடுப்பீங்க. அது எடுத்து வந்து வீட்டுக்கு வந்தவர் சாந்தமான பிற்பாடு முதல்ல அன்றைக்கி எடுத்து வந்த உடனே அடுத்தவங்க நல்ல மனசோடு இருக்கும், பார்த்தவங்க என்ன இதை எடுத்து வந்தீங்க, அப்போ அவங்களோட சண்டை போகும். நான் எடுத்து வந்தா ஏதாவது உங்களுக்கு குறை சொல்லணும். மறுநாள் இந்த இதெல்லாம் அடங்கிய பிற்பாடு பார்த்தோம்னு இறங்க சனியன் போகும்போதே எனக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தேன், அதனால தான் கடைசியில் இந்த உணர்வு மாறும்போது அவனை திட்ட ஆரம்பிக்கும். இதெல்லாம் இந்த இயக்கம், இந்த உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குகின்றது, நாம் எப்படி வாழ்கின்றோம் என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்வதற்குத்தான் ராமாயணத்தில் நாம் உடலுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் சிவதனுசு என்றும், இந்த விஷ்ணு தனுசு என்ற நிலையை நாம் எப்போது தீமை ஏற்படுகின்றதோ அப்போ இந்த சீதா ராமா இந்த தீமைகள் அகற்றி எல்லோரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய உணர்வு பெற்று உணவின் ஒளியின் சரீரமானது இந்த துருவ நட்சத்திரம். அதிலிருந்து வரும் உணர்வினை என் உடலில் இந்த காலை நான்கு மணிக்கெல்லாம் பதிவாக்கி கொண்டார். மற்ற எந்த நேரத்திலும் அது வலிமை துணை கொண்டு வேதனையோ வெறுப்போ சங்கடமோ சலிப்போ எது வந்தாலும் பிறருடைய தீமைகளோ மற்றவர்களை செய்ய பார்த்தாலும் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை மையப்படுத்தி புருவ மத்தியில் எண்ணினால் நாம் நுகர்ந்த உணர்வு உள்ளே செல்ல தடைப்படுத்துகின்றோம். நாம் மடி மீது இரணினை வைத்து வாசப்படி மீது அமர்ந்த நர நாராயணன் இரணின், அதாவது மடி மீது வைத்து இரணியனை பிளந்தார். இப்ப சூரியன் தனக்குள் வரும் வலிமை கொண்டு விஷத்தன்மையான நிலைகளை தன் அருகிலே வந்த பின் தன் பாத ரசத்தால் பிளந்து விஷத்தை நீக்கிவிட்டு தன் விஷத்தை நீக்கும் ஆற்றலை தனக்குள் பெறுகின்றது. மனிதனான பின் இந்த உணர்வின் சக்தியால் நம் உணவுக்குள் மறைந்து வந்த நஞ்சை நமது உடல் மலமாக மாற்றுகின்றது நஞ்சை. அதே சமயத்தில் நஞ்சு என்று உணர்ந்து தெரிந்து கொண்ட பின் நாம் இங்கே தீமை என்ற உணர்வு இங்கே வரப்படும் போது நாம் தீமையை நீக்கி இந்த ஆறாவது அறிவு அதை அகற்றிய அருண் ஞானின் உணர்வை நுகர்ந்து இந்த புருவ மத்தியில் வைத்தார். இங்கே மடி மீது, அதாவது வாசப்படி மீது அமர்ந்து நர நாராயணன் இந்த ஆறாவது அறிவால் உயர்ந்தது எது, தீமை அகற்றது எது என்று இந்த உணர்வின் எண்ணத்தால் அது உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாய்த்தால் சீத்தா. அப்ப அந்த உயிருடன் ஒன்றி இது சிவதனுஷ். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வினை இந்த உயிருடன் ஒன்றப்படும் போது இந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுவதும் பரவச் செய்கின்றது. அப்ப தீமை என்ற உணர்வினை நம் உடலுக்குள் இருப்பதை அடக்குகின்றது. ஆக தீமை என்ற உணர்வின் அணுக்கள் அது நுகராது தடைப்படுத்துகின்றது. அப்ப தடைப்படுத்தினால் அந்த நோயாளி என்ற உணர்வினை நமக்குள் வரப்படும் போது இங்கே அடைப்பட்டு நமக்குள் இதை இந்த உணர்வு தனக்குள் வளர வளர துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும் என்றும் இது வலுக்கூட வலுக்கூட ஈர்க்கும் சக்தி இங்கே குறையப்படும் போதும் இது சூரியன் வலுவான நிலையில் இதை இழுத்துக் கொள்கின்றது. நமது ஆன்மா தெளிவாகின்றது. இதை தெளிவாக்குவதற்குத்தான் ஞானிகள் எத்தனையோ உபாயங்கள் கொடுத்து நாம் மனிதன் நம்மை எரியாது வரும் தீமைகளை எப்படி அகற்றுவது, நாம் இந்த மனிதனுக்கு பின் நாம் எதை பெற வேண்டும், அந்த விஷ்ணு தனுஷி அந்த நிலை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உயிருடன் ஒன்றி உணர்வின் தன்மை நமக்குள் நம்ம எரியாது போகின்ற தீமைகளை மாற்றி நாம் இதை வெற்றி அடைதலே கடைசி நிலை. ஆகவே அந்த நிலை நீங்கள் பெறச் செய்வதற்குத்தான் இப்போது தியானமும் அந்த அருள் சக்தி பெருக்குவதும். இதற்கு முன்னாடி நாம் இந்த பௌர்ணமி நாள் வைத்திருக்கிற நிலைகள் இன்று நம் மூதாதைகள் நாம் எத்தனையோ நம்மை வளர்க்க எத்தனையோ இன்னல் பட்டிருப்பார்கள், துன்பப்பட்டிருப்பார்கள், துயரப்பட்டிருப்பார்கள். நம்மை வளர்க்க நம் மூதாதையர் தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாம். ஆகவே அவரால் நமக்கு கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை நமக்குள் பெற்றாலும் அவர்களை இனி பிறவியில்லா நிலைகள் அடையவே செய்தல் வேண்டும். அப்படி அடைய செய்தல் வேண்டும் என்றால் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் கூட்டி பழகுதல் வேண்டும். அந்த உணர்வின் வலிமை இருந்தால்தான் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் அவரின் உணர்வுகள் நம் உடலில் இருப்பதனால் அதன் வலிவின் துணை கொண்டு நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை வலிமையாக நமக்குள் எடுத்து இந்த வலிமை கொண்டு நாம் மூதாதைகளான அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்றால், ஆனால் அங்கே இந்த ஆன்மா சென்ற பின் இந்த உடல் பெறும் உணர்வுகளின் நஞ்சினை கரைத்து அவர்கள், ஆகவே அந்த உணர்வு பட்டால் அந்த ஆன்மாவில் கரைந்து விடுகின்றது. நம்மை காத்தருளி இந்த உணர்வும் அந்த உயிரும் துருவ நட்சத்திரத்தின் இணைகின்றது. பின் துருவ நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வரும் விஷத்தன்மை மாற்றி ஒளியின் தன்மையாக கொடுக்கின்றது. அது உணவாக எடுத்து அது வெளிப்படுத்தும் உணர்வை நம் மூதாதைகளை அனுப்பினால் அந்த உணர்வினை எடுத்துக் கொள்கின்றது. அவர்கள் பிறவியில்லா நிலையை அடைகின்றனர். ஆனால் அவர் உணர்வு நமக்குள் இருப்பதனால் அவர்கள் உன்னிலே விந்தி செல்லப்படும் போது அதிலிருந்து வருப்ப வெளிப்படும் அவருடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்று எண்ணினால் எளிதில் நாம் பெற முடிகின்றது. நம் வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்ற முடிகின்றது. ஆகவே அந்த வழி நாம் பெறச் செய்யும் அகஸ்தியன் கண்ட உண்மையின் உணர்வினை நாம் அனைவரும் பெறுவதற்காக சாதாரண எளிய மனிதனும் தன் வாழ்க்கையில் கல்வெறி இல்லை என்றாலும் உருவ அமைப்பு கொண்டு அந்த உணர்வை உற்று பார்த்து அவன் எழுதிய காவியத்தை நினைவில் வைத்து நமது வாழ்க்கையில் எவ்வாறு நடக்க வேண்டும் என்ற உண்மையினை தெளிவாக கூறும், தெளிந்து நாம் தெரிந்து நம் மனதை தெளிவாக்கும் உணவினை உருவாக்கும் சிலையாக வடித்து வைத்தான் விநாயகர் சிலை. ஆதி மூலம் என்ற இந்த உயிர், நம் பூமிக்கு வந்த ஆதி மூலம் என்ற உயிர் நாம் புழுவாகி பூச்சியாகி பறவையாகி மிருகமாகி நம்மை மனிதனாக உருவாக்கி என்ற உண்மையை உணர்த்துவதற்கு இவ்வாறு வைத்தனர். அது ஒவ்வொரு சரீரத்திலும் தான் இப்போ ஒரு செடியின் சத்தை நுகர்ந்து அது உடலானால் அதன் வழிகொண்டு அந்த மனத்தை நுகர்ந்து மூசிகா வாகனம் சுவாசித்து அந்த உணர்வு வாகனமாக அமைந்து தான் எரை தேடச் செல்லுகின்றது. ஆனால் எதிர்பாராது ஒரு விஷச்செடியின் தன்மை நுகர்ந்தால் அந்த புழுவின் உடலில் அந்த விஷம் அதிகமாக கூடும்போது கணங்களுக்கு அதிபதியாகின்றது. ஆகவே அந்த விஷத்தன்மை கூடிய பின் அது அதிபதியாகி அந்த விஷத்தன்மை மாறி அணுக்களாக மாறி அது விஷம் கொண்ட பூச்சிகளாக மாறுகின்றது, பூச்சிகளாக மாறுகின்றது, பாம்பாக மாறுகின்றது. இதை போன்று இப்படி தீமின் உணர் மூசிக வாகன கணங்களுக்கு அதிபதி கணபதி. சாந்த குணம் கொண்ட மான் புலியின் உணர்வை தான் நுகரப்படும் போது அது கணங்களுக்கு அதிபதியாகி அந்த மான் இறந்தால் புலியின் உடலுக்குள் செல்லுகின்றது. ஆக பாம்பு தன் உணர்வின் தன்னை தேடிச் செல்லும் போது இவ்வாறு நாம் ஒவ்வொரு உடலையும் சேர்த்து கொண்ட நிலைக்கொப்ப மூசிக வாகனா கணங்களுக்கு அதிபதி. இப்போ எலியின் உடலுக்குள் விஷத்தின் தன்மை பாய்ச்சிய பின் அந்த எலியின் உணர்வு அனைத்தும் கணங்களுக்கு அதிபதியாகும் போது பாம்பின் நினைவு வருகின்றது. எலியின் உயிரான்மா சென்ற பின் பாம்பின் உடலுக்குள் சென்று பாம்பாக பிறக்கின்றது. இப்படித்தான் பல கோடி சரீரங்களை சுவாசித்து வாழ்க்கை நடத்தினாலும் ஒவ்வொரு சரீரத்திலும் தன்னை காட்டும் வலிமையான நிலையை சுவாசித்து கணங்களுக்கு அதிபதியாகி பல சரீரங்கள் எடுத்து இன்று நாம் மனிதனாக உருவாக்கியது என்ற உண்மை. பல கோடி சரீரங்களை சேர்த்து கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடல் விநாயகா. இந்த ஆதி மூலம் என்ற உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து இந்த மனிதனாக உருவாக்கி, ஆக இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா இந்த உடல்ல மனிதனாக உருவாக்கிய இந்த இயக்கங்களுக்கெல்லாம் ஈசனாக இருப்பது உயிர் உருவாக்குவது அவனே என்ற நிலையை நாம் உயிரை ஈசனாக மதிக்கும்படி தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். இப்ப உயிர்தான் ஈசன் என்று கடவுள் என்றால் உள் நின்று இயக்கிறான் என்றால் நாம் நம்புறோமானா அது எப்படி கடவுள் இருப்பாங்க? ஆக இப்போது நான் பேசுகின்றேன், இந்த உணர்வுகள் அனைத்தும் சூரியன் காந்த சக்தி கவர்கின்ற இது வினையாக மாறுகின்றது. இப்போ நீங்கள் நுகர்ந்து அறிந்தால் அந்த சுவாசித்த பின் இந்த உணர்வு ஓ என்று ஜீவனமாக மாற்றி இம்மென்று உடலாக மாறுகின்றது. அப்போ சிவனுக்கு முந்தியவன் விநாயகன், சிவனின் பிள்ளை விநாயகன். நான் சொல்லும் உணர்வுகள் இந்த முந்திய விநாயகன். இப்போ உயர்ந்த உணர்வின் சக்தியை சொல்லுகின்றேன். இந்த உணர்வின் தன்மை நீங்கள் நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை அந்த கருவாகி உடலானால் இது சிவமாகின்றது. ஆக சிவனின் பிள்ளை விநாயகன். ஆக இவ்வளவு தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். முதலில் நாம் இப்போ சொல்லும் உணர்வை நீங்கள் நுகரும்போது சிவனுக்கு முந்தையது. இந்த உணர்வுகள் உங்கள் உடலுக்குள் அணுவானால் சிவனின் பிள்ளையாகின்றது. ஆக உடல் சிவமாகின்றது. இந்த உணர்ச்சிகள் இந்த வினை நம்மை இயக்குகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். ஆகவே இதை தெளிவாக்கி இப்படி பல கோடி சரீரங்களை நாம் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா, கணங்களுக்கு அதிபதி கணபதி. இப்ப நாம் சாப்பாடாக சாப்பிடும் உணவுக்குள் வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. நஞ்சினை மலமாக மாற்றி நல்ல உணர்வினை நமக்குள் தெளிவாகின்றது. அதனால்தான் இங்கே தெரிந்து கொண்ட உணர்வு கொண்டு அங்கு அங்குச பாசவா தீமை என்று தெரிந்து கொண்ட பின் அதனை அடக்கும் வல்லமை பெற்றதென்று விநாயகர் கையில் அங்குசத்தை கொடுத்துள்ளார். ஆக மிருகங்களில் உடந்து அது விஷத்தன்மை ஒரு கொசு என்ன செய்யுது? இப்போ மனிதனாக இருக்கும் விஷத்தன்மை அதிகம். யானையின் உடல் வலுவானது தொலி. ஆனால் அந்த கொசு உடல் உள்ள விஷத்தால் பாய்ச்சி அந்த தொலியை கூட விரித்து அந்த ரத்தத்தை குடிக்கின்றது. இதே போல யானை உடல் வலு பெற்றது. தன் எண்ணத்தின் வலு கொண்டு தான் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வு வளர்த்து கொண்டால் என்ன வலு பெறுகின்றது. இப்படி பல கோடி சரீரங்கள் தீமையிலிருந்து விடுபடும் என்று வலுவின் நிலை கொண்டு மாற்றி அமைத்த இந்த உடல் என்ற நிலை காட்டுவது சாதாரண மனிதன் புரிந்து கொள்வதற்கு யானை உடலை மனித உடல் போட்டு விநாயகா என்று சொல்லுகின்றார். ஆகவே இங்கே கணங்களுக்கு அதிபதி, இங்கே முன்னாடி எலி. இப்ப நாம் நோயாளியை பார்த்து நுகர்ந்தால் மூசிகா வாகனம். அந்த உணர்வு ஆன பின் அந்த உணர்ச்சிகள் தோன்றி அவருக்கு உதவி செய்ய செய்கின்றது. ஆனால் போகின்ற உணர்வுகள் நாம் நுகர்ந்து அவருக்கு உதவி செய்தாலும் அவர் வேதனை உணர்வுகள் நம் நல்ல குணங்களில் வங்கிட்டு அதனால எலி பொருள். இப்போ குளவி கொட்டினால் புழுவின் அணுக்களுக்குள் எப்படி சேர்கின்றோம், இந்த வேதனை இந்த உணர்வு நல்ல அணுக்களில் ஊடுருவிவிடும், அது வங்கிட்டுக் கொள்ளும், அது குடியிருந்து கொள்ளும். என்கிறதுக்காக தான் எலியை போட்டு இங்கே தெளிவாக காட்டுகின்றார். அதன் பின் இந்த விநாயகரை வடமேற்காக வைக்கின்றார். நாம் எல்லாம் வடகிழக்காக வணங்கும்படி செய்கின்றன. ஆகவே இப்போ இந்த விநாயகர் பக்கம் ஒரு பக்கம் அரச மரம், ஒரு பக்கம் வேப்ப மரம். ஆக அரச மரம் என்பது அகஸ்தியன் தன் வாழ்நாளில் இத்தகைய நஞ்சியை வென்று இந்த பிரபஞ்சத்தில் ஒளியாக மாற்றும் சக்தி வாய்ந்த நிலையில் இருக்கின்றது அரசு. இன்று அரசம் வித்து தண்ணி இல்லாத இடத்தில் போட்டாலும் அது வறண்ட இடத்தில் இருந்தாலும் காற்றில் இருக்கும் காற்று அந்த உணர்வை எடுத்து விழுதுகளை பாய்ச்சி, நீர் இருக்கும் பக்கம் விழுதுகளை பாய்ச்சி அது அழியாத நிலையை கொண்டு வளர்கின்றது இந்த அரச மரம். ஆகவே இதை போலதான் அகஸ்தியன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் உணர்வுகளை ஒளியாக மாற்றி தன் வாழ்நாளில் இன்றும் பிறவிலா நிலை அடைந்துள்ளான் என்பதை காட்டுகின்றது. இந்த பக்கம் வேப்ப மரம் என்பது ஒரு மனிதன் நோயால் வாடுகின்றான், நாம் உற்று பார்த்தோம் என்றால் அந்த வேதனை உணர்வு நமக்குள் மாறி அந்த வேதனை உருவாக்கும் சக்தியாக நமக்குள் வந்தால் மாறி அம்மாள்.
மாறி நமக்குள் அந்த வேதனை உருவாக்கும் தாயாக உருவாக்கி விடுகின்றது என்பதை நீங்கள் உணர்த்துகின்றன. ஒரு கோபம் உள்ளவரை உற்று பார்த்தால் அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்த பின் நாம் அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது அந்த சக்தி. இப்ப நாம் கோபப்படும் நுகர்ந்த பின், நாம் உயிரிழப்பட்ட பின் நமக்குள் அந்த உணர்ச்சிகள் அனைத்தும் காலியாக மாறுகின்றது. அந்த உணர்ச்சிகள் உடலை சிவ அது வந்து அது வந்து <clears throat> ருத்ரதாண்டம் ஆடை செய்கின்றது கைகால் அங்கங்களை. அதனால்தான் இங்கே காளி அம்மாள், அங்கே இங்கே காளியம்மாளுக்கு முன்னா இங்கே இருக்கிறது புலி. கோபப்படுவர் என்ன செய்கிறான்? இரக்கமற்று கொள்ளுகின்றான். ஆனால் புலி என்ன செய்து தன் பசிக்காக இரக்கமற்று கொள்ளுகின்றது, அழுகிறதை பார்க்கின்றதா? அதனால்தான் நாம் சுவாசித்த உணர்வு எதுவோ அது இழுக்கின்றது. இங்கே சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கில்லை. கோபப்படும் உணர்வினை நாம் உணர்த்தால் சிவமாகின்றது. அந்த உணர்வின் சக்தியாக உழப்பும்போது அடுத்து நாம் எதுக்கெடுத்தாலும் கோபப்படுவது நிலை வந்தால் இங்கே இரத்த கொதிப்படுகின்றது என்ற நிலையை இங்கே காட்டப்படுகின்றது. அங்கலேஸ்வரி உடலில் எடுத்துக்கொண்டால் நாம் வளர்றதை சாதாரணமாக அவன் அயோக்கியத்தனம் பண்றான், இப்போ சாதாரண கெட்டவன் நிறைய சம்பாதி, அவன் கெட்டதெல்லாம் நுகர்ந்து இப்படி சம்பாதிக்கிறான், கொள்ளையடிக்கிறான், ஆண்டவன் இந்த மாதிரி இருக்கிறான்ட்டு நமக்குள் வளரும் தத்துவத்தை விட்டு விட்டு அவன் இப்படி வாழ்கிறான் என்று எண்ணும் போது அவன் உணர்வை தான் நுகர்கின்றோம். அவன் தவறு செய்து பழைக்கின்றான், பிறருக்கு துன்பப்படுத்தி செய்கின்றான். அவன் துன்பப்படுத்தும் உணர்வு நமக்குள் எடுக்கும்போது நம் நல்ல குணத்தை வளராது, அது பிளந்து விடுகிறோம் என்று குழந்தை மடிமையில் வைத்து குடலை உருவி மாலையா மாலையாக பண்ண அங்கலேஸ்வரி. அங்கலாய்ந்து நமக்குள் நன்மையை நாம் பெறுவதற்கு மாறாக தீமையின் உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொள்கிறோம் என்ற இதுகளை தெரியப்படுத்துவதற்குத்தான் இவ்வாறு உருவம் அமைத்து அருவு நிலை காட்டுகிறோம். இங்கு சிவனாலயத்தில் என்ன நந்தீஸ்வரன் நாம் சுவாசித்த உணர்வு உருவாகின்றது. நம் உடலுக்குள் அதே உணர்வின் தன்மையாகும். நாம் கோபம் கோபம் என்றால் அடுத்து நாம் புலியாக தான் பிறப்போம். வேதனை வேதனை என்றால் அடுத்து பாம்பாக பிறப்போம். ஆக நாம் மனிதனின் உடலான அங்கலாய்ந்து ஒவ்வொரு வேதனை உணர்வு நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த உடலை விட்டு சென்ற பின் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கும் என்று அங்கே காட்டப்படுகிறது. இங்கே நாம் சுவாசித்த உணர்வு ஏதோ அது உணர்வு வாழ்க்கையை நடத்துகின்றது. எதன் உணர்வு செய்கின்ற கணங்களுக்கு அதிபதியாகி நம் உணர்வை பரிணாம வளர்ச்சி அடைய செய்கின்றது தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். ஆக இங்கே முருகனை எடுத்துக்கொண்டால் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயன். மனிதனான பின் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. அதனால்தான் சரவண பவா குகா தீமைகளை சரணமடை செய்யக்கூடிய சக்தியாக இந்த உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயன் என்று இங்கே கூறப்படுகின்றது. நாம் கருணக்கிழங்கில விஷம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்கின்றோம். அது வேக வைத்து விஷத்தை தணிக்கின்றோம் கார்த்திகேயன். ஆக மிளகாய் காரமாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்கின்றோம். பல பொருளுடன் இணைத்து அது சுயமிக்கதாக மாற்றுகின்றோம் கார்த்திகேயன். இதை போன்று நாம் நமது வாழ்க்கையில் உப்பு கைப்பா இருக்கிறது என்று இதையெல்லாம் இணைத்து சுவையாக மாற்றுகின்றோம். அதனால்தான் முருகு மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பெற்றவன் மனிதன். முருகா அழகா நாம் எதை அழக சுவையாக சாப்பிடும்போது நம் மகிழ்ச்சி என்ற நிலை முகத்தில் தோற்றுகின்றது. நாம் மகிழ் வாகனம். இந்த ஆறாவது அறிவு நம்ம மகிழ்ச்சிக்குரிய வாகனமாக இந்த வாழ்க்கையை வளர்த்த அந்த உணர்வுகள் நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி செய்கின்றது. ஒவ்வொரு நிமிடத்திலும் இந்த ஆறாவது அறிவு மகிழ செய்யக்கூடிய வாகனமாக இருக்கின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். ஆகவேதான் இங்கே விநாயகர் தத்துவத்தில் இப்ப நாம் காலை நான்கு மணிக்கெல்லாம் உடல் அழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கி கரையேறி வந்த பின் இந்த விநாயகரை பார்க்கின்றோம். முன்னாடி எலி இருக்கின்றது. நாம் சுவாசித்த உணர்கொண்டு பல கோடி சரீரங்களில் தீமையை அகற்றிய இந்த உணர்வின் தன்மையை நுகர்ந்த உணர்வுக்கு இந்த உயிர் கணங்களுக்கு அதிபதியாகி இந்த மனித உடலை உருவாக்கி இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று எண்ணி நாம் மற்ற உயிரினங்களாக இருக்கும்போது புல்லை தின்றோம், தலை காம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று மனிதனான பின் நாம் வேக வைத்து அது அது முளைக்காது செய்து நாம் உணவாக உட்கொள்கின்றோம். இது விநாயகர் சதுர்த்தி. மனிதனான பின் தீமை என்ற உணர்வினை அதை நிறுத்த வல்லமை பெற்றவர். ஆகவே மனிதர்களுக்கு இந்த வினையின் தன்மை உடல்களை மாற்றமில்லாதவர்கள் உயிர்கள் உந்தி ஒளியின் தன்மையாக இந்த ஆன துருவ நட்சத்திரம் என்ற உண்மையை உணர்த்துவதற்குத்தான் அவன் நிலையாக அந்த உணர்வு உணர அரசாக இருந்தது என்றனை அரச மரத்தை வைத்து இங்கே ஒரு பக்கம் வேப்ப மரத்தை வைத்தார்கள். இப்ப நாம் காலை குளித்து விட்டு கரையேறி வந்த பின் நாம் யார்? இந்த உயிர் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நம்மை மனிதனாக உருவாக்கியது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை எண்ணி நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று மனிதனான பின் வேக வைத்து சுவை வைத்து உணவை படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? நீ சிந்தித்துப்பார் என்று கேள்விக்குறி வருகின்றார். என்னால் உயிரால் வளர்க்கப்பட்ட இந்த பிள்ளை என்று உணர்த்தி இந்த உண்மையை உணர்ந்து நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமான அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த எண்ணத்தை வான் நோக்கி செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும்படி செய்கின்றோம். இன்று காலையிலிருந்து நாம் இரவு வரையிலும் நல்லதை செய்கின்றோம், நல்லதை பார்க்கின்றோம், நல்ல உதவிகளையும் செய்கின்றோம். ஆனால் நல்ல உதவி செய்யும் போது என்ன செய்யும்? பிறருடைய கஷ்டங்களை கேட்கிறோமோ அவருடைய துயரங்களை பார்க்கின்றோம், நாம் உதவி செய்கின்றோம். ஆனால் அந்த உணர்வை நாம் நுகர்ந்து விடுகின்றோம். அதை தூய்மைப்படுத்துகின்றோமா? சுத்தப்படுத்தவில்லை. ஆகினால் அதை நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் விளைந்து விடுகின்றது. அதை நாம் தூய்மையாக்க வேண்டும் அல்லவா? அதற்காக வேண்டிதான் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்ற உடலுக்குள் செலுத்தி சிறிது நேரம் கழித்து நாம் காலையிலிருந்து யார் யாரையெல்லாம் சண்டையிட்டோடு பார்த்திருப்போம், அவர் நினைவு நம்மளுக்கு இருந்தால் அவர்கள் பொருள் அறிந்து செயல்படும் தன்மையும் அவருக்குள் ஒற்றுமையாக வரும். நாம் குழந்தையை நாம் சொன்னபடி கேட்கல, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் பையன் பெற வேண்டும், அவன் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும். குடும்பத்தில் சங்கடம் இருந்தது, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் குடும்பத்தில் படணும், பொருளறிந்து செயல்படும் இந்த சக்தி எங்கள் குடும்பத்தில் படணும், ஒன்றுபட்டு வாழ்ந்திடும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று அந்த குடும்பத்தில் உள்ளவரெல்லாம் காலையிலுக்கு இந்த விநாயகர் எண்ணாகி இருக்கும். வீட்டில் மனைவி மேலே இருக்கிற கோபம் குறையும், கணவன் மேலே இருக்கக்கூடிய கோபம் குறையும், பிள்ளை மேலே இருக்கிற வெறுப்பு குறையும். நாம் இதே மாதிரி கடன் கொடுத்து கொடுக்கலைன்னா அவங்களுக்கு அந்த வருமானம் வரணும், அவங்களுக்கு நல்ல சிந்தனை வர வேண்டும், அவங்களுக்கு அந்த வருமானம் வரணும், அவங்க மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு மாறும். இப்படி நம்ம ஆன்மாவை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் உடலில் செலுத்தினால் அது அடக்கப்படுகின்றது. நான் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன். ஆகவே கணவன் மனைவி வசிஷ்டன மந்திரி போல வாழ்ந்து அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியான அந்த உணர்வுதான் ரிஷி என்பது. சிருஷ்டித்துக் கொண்ட உணர்வு, அதிலிருந்து வெளிப்படும் உணர்வுதான் சூரியன் கவர்ந்து வருகிறது நாராயணன் அபிமான புத்திரன். அதை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் சேர்த்து நமக்குள் யார் தீங்கு நினைச்சா அவங்க உடலில் அது படர வேண்டும், அவங்க பொருளறிந்து செயல்படும் திறன், என் குழந்தை உடல் முழுவதும் படர வேண்டும், அவன் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நமக்குள் எடுத்தால் நாம் பிடிவாதமாக இருக்கும் உணர்வினை மாற்றி, நம் பையன் மேலே பிடிவாதமாக இருக்கும் உணர்வினை நாம் மாற்றி அவன் அவன் மேலே வெறுப்பை நமக்குள் மாற்றுகிறார். அதான் நாரதனோ கலகப்பிரியன், கலகமோ நன்மையும் முடியும். ஆகவே நாம் என்ன செய்யணும்? இப்போ ஒருத்தர் நாம் பிடிவாதமாக இருக்கிறோம், என் பையன் சேட்டை, இப்போ யார் வந்தாங்க என் பையன் சேட்டை பண்ணான் சேட்டை பண்ணான், எதுக்குங்க அவன் நல்லா செய்யணும், நீங்கள் ஒரு பக்கத்தில் அவன் பண்ணுற குறும்பு தானே இன்னதான் சொல்லணும், எப்போ பார்த்தாலும் வம்பு எடுத்தாலும் நான் பிடிவாதமாக இருக்கும். அப்போ இந்த உணர்வை எடுத்துக்கொண்டாங்க நாரதனார். கலகப்பிரியனாக இருந்து என்ன செய்யுது, அவனை நல்ல நிலை வரணும், அவன் இப்போ எல்லாரும் போற்று நிலை வரணும், அவன் சிந்திக்கும் தரம் வேணும் அப்படின்னு சொன்னா அந்த காலை துருவ தியானத்தை எடுத்து அவன் எடுத்திருக்கான அந்த உணர்வு இங்கே அடக்கப்படலாம். அப்போ அடக்கி அவனுக்கு நல்ல நிலை வரணும் அப்படின்னு சொன்னா அவன் மேலே விருப்பம். அப்போ இந்த உணர்வின் அதுக்குள்ளே பார்த்தாச்சுன்னா என்ன செய்யுது, நமக்குள் பிடிவாத குணத்தை நீக்கு. அப்போ அந்த உணர்வின் தன்மை வரப்போகும்போது அங்கே நமக்கு நன்மை இருக்கும். நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு இங்கே வருகிறது. அந்த அருள் என்ற உணர்வு பிறப்பும் இந்த குருட்சேத்திரப்போ இந்த உணர்வு ரெண்டும் மோதும் போது இந்த தீமையுள்ள உணர்வு அடக்கும் தன்மை பெற்று அந்த அருள் உணர்வு என்ற நமக்குள் பெருகி, ஆகவே நாம் அவனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற உணர்வலை அவன் மாற்றிடும் சக்தி பெறும். இப்போ நீங்கள் ஒருத்தன் குறும்புத்தனம் பண்ணுறான் அப்படின்னா வெளியில போனான்னா எப்போ பார்த்தாலும் குறும்புத்தனம் பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் மோசமாக சொல்லிட்டு வரணும், போகிற பக்கமெல்லாம் வம்பு இழுத்துட்டு வரும். அப்போ அதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும், அவனை சிந்திக்கும் திறனை விடாது. இப்போ நாம எப்படி நண்பன் நன்மை செய்தாண்டு விக்கலாகுது, துரோகம் செய்தாண்டு புறவோடு, அதே மாதிரி தாய் பாசத்துடன் இருக்கும்போது இப்படி சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவன் சிந்தனை சிந்தனை செய்தாத விட அவனை மீண்டும் குற்றவாளியாக தான் ஆக்க முடியுமே தவிர நல்லவனாக மாற்ற முடியும். அவன் அந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் நாம் இதை மாற்றி அது துருவ நட்சத்திரத்தின் பேரொழியும் பேரொழியும் பெறணும், அவங்க எல்லோரும் போற்றும் தன்மை வர வேண்டும் என்று இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி சொல்லுங்க. இந்த உணர்வு உங்கள் உடலிலே படும், உங்களுடைய பார்வை வரும்போது திருந்த வேண்டும் என்ற உணர்வு ஆற்றுங்க. அதற்கு தகுந்த சொல்லும் வருகின்றது. அந்த உணர்ச்சிகள் அவனை மாற்றுகின்றது. இப்படித்தான் நாம் மாற்ற வேண்டும் என்று இங்கே காலையில் இந்த ப பக்குவ நிலை படுவதற்குத்தான் இந்த விநாயகரை இவ்வாறு வைத்து வடமேற்காக பார்க்க வைத்து வட கிழக்காக வணங்கும்படி செய்யும். ஆகவே காலையில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று நாம் யாருடன் பழகணுமோ உடல் நோயாக இருந்தால் அப்போ அந்த நோயை கேட்டறிந்தால் அவர் அடியோ நல்லவர் இப்படிதான் பிடிவாதமாக இருக்கும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும். இதை அடக்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும், நோயிலிருந்து விடுபடணும், குடும்பம் நல்லா இருக்கும், இப்படி மாற்றணும்னு இதை எண்ணினால் ஓம் நமச்சிவாய் என்று இந்த உணர்வின் வலிமை பெற்ற உணர்வுகள் நமக்குள் வளர்க்கின்றது. ஆகவே இதை பெறச் செய்வதற்குத்தான் இந்த விநாயகர் வைத்து, ஆகவே நாம் இதை போல நாம் வைத்து நமது வாழ்க்கையில் ஆன்மாவை தூய்மை செய்து கொள்வதற்கு வைத்து இப்படி நாம் காலையில் பழகிவிட்டால் இப்ப குறும்புத்தனம் செய்கிறான் அப்படின்னு சொன்னா ஈஸ்வரா என்று அந்த உணர்வு அவனுடைய குறும்புத்தனமான உணர்வு நமக்குள் போய் அது உணர்வு அணுவாக விளையாதை தடுக்க வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இதை அடக்கி அவன் பையனை நினைக்கும் போது அவன் பொருள் அறிந்து செயல்படும் திறனும் அவன் மன தெளிந்த மனம் கொண்டு அவர் வளர வேண்டும் என்று எண்ண வேண்டும். இந்த எண்ணெய் வைப்பதற்கு தான் காலையில அங்கு விநாயகரை வணங்கும்படி செய்யும். இந்த குழந்தையும் அந்த நிலைக்கு அந்த பக்குவப்படுத்தி விட்டால் இதை அவன் எண்ணுவானான்றால் அவனுக்குள் தீமையின் உணர்வும் மாறுகின்றது, நம்முடைய எண்ணமும் நிறைவேறுகின்றது, மனிதண்டு உணர்வும் பெறுகின்றது, அந்த பேரொழி என்ற உணர்வை வளர்க்கப்படுகின்றது. இதன் வழி நம் வாழ்க்கையில் வரும் தீமையிலிருந்து விடுபட முடிகின்றது. ஆக அந்த அருட்பற்றுடன் நாம் பற்ற பிறந்தால் இந்த வரும் என்ற தீமையை பற்றற்றதாக மாற்றி பிறவியில்லா நிலைகள் அடைய உதவும். ஆகவே இனியாவது இதை போல நீங்கள் செயல்படுத்தி வரும். இன்று பௌர்ணமி முழு நிலா. ஆக இதை அடுத்து என்ன செய்கின்றது? அடுத்த கோளின் தன்மை பற்ற பின் இது சிறுகு சிறுக நிலா மறைகின்றது. இதே போல எத்தனையோ கோடி சரீரங்களை தீமையிலிருந்து விடுபடும் நிலையில் கார்த்திகேயா எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் நிலை வந்தாலும் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தவறு செய்வதை உற்று நோக்கும்போது நம்ம அந்த நல்ல குணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி விடுகின்றது. அந்த நல்ல குணங்கள் மங்க மங்க அந்த தீமையின் உணர்வு நமக்கும் நோயாக மாறி சிந்தனையற்ற நிலைகள் மாறுகின்றன. மீண்டும் நாம் தேய்பிறையாகி விடுகிறோம். ஆகவே நாம் இந்த உணர்வின் தன்மை தேய்பிறையாகும்போது என்ன செய்கின்றது? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி வருகின்றது. நாம் இந்த உடலுக்கு பின் நாம் மனிதன் என்ற நிலை அல்லாது மாறிவிட்டால் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சு வருவதற்கு முன் நரக வேதனை தான் பட வேண்டும். அது மாறுவதற்கு முன் இந்த முழுமையான நிலைகள் முழு நிலா போன்ற நம் உயிர் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் ஒளியின் சரீரம் பெற வேண்டும். இன்னொரு உடல் பெறக்கூடாது.